Hi friends, welcome back my channel. இந்த வீடியோவில் வந்து நம்ம kids bike வந்து அன்பாக்சிங் வீடியோ தான் பார்க்குறோம். அச்சுக்குட்டி வந்து நிறைய நாளாக வந்து இந்த பைக்கு கேட்டுகிட்டே இருந்தாங்க. ஃபைனலி அது வந்து ஆர்டர் பண்ணியாச்சு. அமேசானில் தான் ஆர்டர் பண்ணோம். இந்த ஆர்டர் வர வரைக்கும் ரொம்ப ஒரு பயமாகவே இருந்தது. எப்படி வருமோ, இல்லை ஏதாவது பார்ட்ஸ் வந்து மிஸ் பண்ணி கொடுத்துருவாங்களோ அப்படின்ற மாதிரி நிறைய பயந்துகிட்டே இருந்தோம். சொன்ன டேட்டு கரெக்டாக டெலிவரியும் வந்துருச்சு. அச்சுக்கும் ஆக்கிக்கும் இது பார்சலை பார்த்ததுமே ரொம்ப ஹாப்பி ஆகிட்டாங்க. அவங்களே ஓப்பன் பண்ணுறேன்னு சொன்னாங்க. அவங்களே ஓப்பன் பண்ணி பார்த்தாங்க. இந்த பைக் வந்து 1 to 5 years இருக்குள்ளே இருக்கிற கிட்ஸ்க்கான பைக்கு. அச்சுக்கு 4 இயர்ஸ் தான் ஆகுது. சரி, இந்த ஒரு இதை ஆர்டர் பண்ணலான்னு சொல்லிட்டு நாங்கள் 5 இயர்ஸ் செலக்ட் பண்ணோம். இதனுடைய அமௌண்ட்டே வந்து 5.8 ஆயிடுச்சு. இதை விட நம்ம இன்னும் கொஞ்சம் பெருசாக போடணுன்னாக்கா 10 அந்த மாதிரி 11 அந்த மாதிரி போட்டோம்னா இன்னும் கொஞ்சம் பெருசாக கிடைக்குமோ என்னவோ தெரியல. ஆனால் இது பார்க்கும்போது ரொம்ப சின்னதாக இருக்கிற மாதிரி இருந்தது. இது ஃபிட் பண்ணலாம் வாங்க. இதனுடைய சென்டர் பீஸ் மட்டும் ஒரு பீஸாக வந்துடுது பெருசாக. மற்றது எல்லாமே குட்டி குட்டிஸாக இந்த டயருங்க, இந்த லைட்டு இதெல்லாம் தனித்தனியாக வரும். அதை நம்ம அவங்க ஒரு மேனுவல் பேப்பர் மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்க. அதை வச்சுட்டு தான் நம்ம அரேஞ்ச் பண்ணோம். அந்த அளவுக்கு அந்த பேப்பர்லேயும் வந்து டீட்டெயிலாக தான் கொடுத்துருக்காங்க. சின்ன சின்ன பார்ட்ஸ் மட்டும்தான் நம்ம வந்து ஃபிட் பண்ணுற மாதிரி வருது. இதில் இந்த சின்ன சின்ன ஒயர்ஸ் இருக்குது, அது மட்டும்தான் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும். அப்படி இல்லைனாக்கா அந்த ஒயர் வந்து டக்குன்னு விட்டுருச்சுனாக்கா அந்த பாட்டு சவுண்டு அது ஏதாவது கட் ஆகிடுச்சுன்னா நம்மளால் வந்து அரேஞ்ச் பண்ணவே முடியாது. வண்டியில் வந்து பேக் சைடில் வந்து 2 வீல்ஸ் கொடுத்துருக்காங்க. பேக் சைடுக்கான வீல் வந்து அந்த செட்டிங் வந்து நம்ம அதை வச்சே கண்டுபிடிச்சிடலாம். அந்த மாதிரி செட்டிங் வந்து கரெக்டாக கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து இந்த ஒயர் வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன லாக் மாதிரி இருக்கும். அதை மட்டும்தான் நம்ம ஃபிட் பண்ணணும். இந்த ஃப்ரண்ட் பீஸும் சென்டர் பீஸும் நம்ம ஃபிட் பண்ணுறது மட்டும்தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஏன்னா டக்கு டக்குன்னு வந்து விலகிடுறதுனால அந்த ஒயருக்கு வந்து ஏதோ டேமேஜ் ஆகுமா அப்படின்ற மாதிரி ஒரு பயம் இருக்குது. இதுக்கு வந்து பெரிய ஒரு போல்ட் மாதிரி இருக்குது. அந்த ஒரு போல்ட் மட்டும் போட்டு ஃபிட் பண்ணோம். இதுக்கு மட்டும்தான் கொஞ்சம் நிறைய நேரம் எடுத்துக்கிச்சு ஃபிட் பண்ணுறதுக்கு. கரெக்டாக வந்து அந்த லாக்கில் உட்காரவே இல்லை. ரொம்ப நேரமாக அந்த ஒயர் ரெண்டும் வந்து டச் ஆகிட்டே இருந்தது. அது கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் அந்த இதை வந்து ஸ்க்ரூவை வந்து போட முடிஞ்சிச்சு. சின்ன சின்ன ஸ்க்ரூஸு அதெல்லாம் ஒரு கவரில் தனியாக போட்டு கொடுத்துருந்தாங்க. நெக்ஸ்ட் வந்து ஃப்ரண்ட் வீலையும் ஃபிட் பண்ணியாச்சு. வீலோட கம்பியில் வந்து ஒரு பக்கம் அவங்களே லாக் பண்ணி கொடுத்துட்றாங்க. ஒரு சைடு மட்டும்தான் நம்ம பின் போட்டு லாக் பண்ணுற மாதிரி இருக்கும். எல்லாமே கொஞ்சம் பிளாஸ்டிக்ன்றதுனால கொஞ்சம் கரெக்டாக போய் உட்காரல. அதை நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி தான் உட்கார வைக்கிற மாதிரி இருந்தது ஒன்று ஒன்றையும்.
இதில் ஒரு அட்வான்டேஜ் என்னன்னு சொன்னாக்கா, இதில் வந்து 5 இயர்ஸ்னால் 5 இயர்ஸ் வந்து ரொம்ப சீட்டிங் வந்து ரொம்ப சின்னதாக கொடுத்துருக்காங்க. குழந்தைங்கள் வந்து இது பண்ணுற மாதிரி இல்லை. இப்போ 5 இயர்ஸ் பேபிக்கு வாங்கணும்னு சொன்னாக்கா ஒரு 7 இயர்ஸ் பேபிக்கானது 7 இயர்ஸ் போட்டிருக்கிறது வாங்கினா மட்டும்தான் நமக்கு வந்து கரெக்டாக இருக்கும். ஃபைனலாக ஆல்மோஸ்ட் எல்லாமே ஃபிட் பண்ணியாச்சு. இப்போ சீட்டிங் வந்து போட்டுட்ருக்கோம். எல்லாமே ஸ்க்ரூ டைப் பண்ணுறதுனால இந்த சின்ன சின்ன இதெல்லாம் ஸ்க்ரூவில் நல்லா போட முடியுது. இது வந்து இப்போ அவங்க கழட்டிட்டு இருக்கிறது வந்து பேக் சைடில் அந்த ஒரு ஸ்டாண்ட் மாதிரி ஒன்று வரும், அது வைக்கிறதுக்கு. இது ஒரு பீஸ் மட்டும்தான் எக்ஸ்ட்ரா அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. அதை ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம வந்து அங்கே வைக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. மற்றது எல்லாமே கரெக்டாக எதுவுமே நம்ம அதுலேருந்து எடுக்கிற மாதிரிலாம் இல்லை. அந்த பேக் சைடில் கை பிடிக்கிறது மட்டும் தான் ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம வைக்கணும். இதனுடைய சார்ஜர் இது நம்ம எடுத்த உடனே இதிலே ஃபுல் சார்ஜர் இருந்தது. நாங்கள் ஒரு 2 டேஸ் வரைக்கும் ஓட்டினோம். இதில் ஃபுல் சார்ஜ் இருந்தது. அதுக்கப்புறம் வந்து ஒரு 4 ஹவர்ஸ் சார்ஜ் போட்டோன்னா இல்லை 2 ஹவர்ஸ் சார்ஜ் போட்டோன்னாக்கா நல்லா சார்ஜுமே நல்லா நிற்கிது. அச்சு எடுத்து ஓட்டி பார்க்குறாங்க பாருங்கள். ஃபிட் பண்ணி ஓவராலாக பார்த்துட்டு அச்சுக்கு ரொம்ப பிடிச்சிச்சு. அச்சு வண்டி எடுத்தவன் விடவே இல்லை, வண்டி ஓட்டிகிட்டே இருந்தாங்க. சார்ஜ் ஃபஸ்ட்டு எதுவும் போடாமல் 2 டேஸ் அப்படியே ஓட்ட முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் சார்ஜ் தீர்ந்ததுக்கப்புறம் தான் நாங்கள் சார்ஜ் ஃபில் பண்ணோம். அடிக்கடி சார்ஜ் போட வேண்டியது கூட இல்லை. இதில் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. அச்சுக்கு ஸ்கூல் லீவ் விட்டாச்சு. இனிமேல் அந்த பாட்டு மாதிரி தான், வந்த நாள் முதல் இந்த நாள் வரை வண்டியை விடவில்லை அப்படி தான் இருக்க போகுதுன்னு நினைக்கிறேன். Thank you, bye.